வணக்கம். எங்களுடைய கட்சியாகிய அகில இலங்கை தமிழர் மகாசபையின் நிலைப்பாடு என்ன, அதாவது ஜனாதிபதி தேர்தலில் நிலைப்பாடு என்ன என்று பலரும் கேட்கிறார்கள். முதலில் அதை சுருக்கமாக உங்களுக்கு கூற விரும்புகிறேன். ஜனாதிபதி தேர்தலில் வருவதற்கு முன்னர், இந்த அதாவது இந்த தேர்தலுக்கு முன்னர் நாங்கள் ஜனாதிபதி வேட்பாளர் யாரை ஆதரிப்பது என்பதில் நாங்கள் ஒரு ஓரளவு தெளிவாகத்தான் இருந்தோம். அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எங்களுக்கு பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார். முதலாவதாக நாங்கள் அவருடன் நே நேரடி பேச்சுவார்த்தைகள் நடத்தினோம். அப்பொழுது அவர் எங்களுக்கு என்ன சொன்னார் என்றால், நீங்கள் கூறுங்கள், நான் எல்லாவற்றையும் செய்கிறேன். நாங்கள் கூறினோம், நானும் முன்னாள் அதாவது இன்றைய பாராளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரனும் அவரை நேரடியாக சந்தித்து சொன்னோம், நீங்கள் பல விஷயங்களை அதாவது மாகாண சபை தேர்தலுக்கு முன்னதாக செய்ய வேண்டி இருக்கிறது, இவற்றை நீங்கள் செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். நாங்கள் முதலாவதாக சொன்னோம், எத்தனையோ பாடசாலைகளை, அதாவது மாகாண சபைக்கு கீழே இருந்த பாடசாலைகள் எல்லாம் எடுத்து தேசிய பாடசாலைகள் என்று மாற்றிவிட்டு விட்டார்கள். அவற்றை உடனடியாக திருப்பி கொடுக்க வேண்டும். அது செய்யலாம், அதுக்கு பிரச்சனை இல்லை என்று சொன்னார். சரி, அடுத்ததாக எத்தனையோ ஆஸ்பத்திரிகளை மத்திக்கு எடுத்து அவற்றை தேசிய வைத்தியசாலை என்று மாற்றிவிட்டார்கள். இவற்றையெல்லாம் உடனடியாக நீங்கள் மாற்ற வேண்டும். இதற்கு நீங்கள் சட்டம் இயற்றவும் வேண்டாம், நேரடியாக ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர் கொடுத்து செய்யலாம் என்று சொன்னோம். சரி, நான் செய்கிறேன் என்று சொன்னார். வேறு என்னன்னு கேட்டார். நான் சொன்னோம், சரி, அடுத்ததாக அதாவது கச்சேரிகள் எல்லாம் இன்னும் மத்தியின் கீழே இருக்கின்றது, இவற்றை ஒரு கேபினட் டிசிஷன் எடுத்து மாற்றலாம், இதற்காக நீங்கள் வேறொரு சட்டம் இயற்ற வேண்டிய அவசியமே இல்லை என்று சொன்னோம். சரி, அதற்கும் நான் உடன்படுகிறோம் என்று சொன்னார். இன்னும் ஒன்று சொன்னோம், நாங்கள் இதுவரையும் வடக்கு கிழக்கிலே இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படாததற்கு முக்கிய காரணம் அங்கு உரிய சட்டங்கள் உருவாக்கப்படாமை. இதுதான் முக்கிய காரணம். அதை எப்படி என்று கேட்டார். அதாவது சட்டங்களை உருவாக்கினால் மட்டும், அதாவது முதலாவது நிரல், மூன்றாவது நிரல், இவற்றிலே சட்டங்களை உருவாக்கினால் மட்டும்தான் எங்களால் அந்த அதிகாரங்களை பயன்படுத்த முடியும். ஆனால் எங்களால் சட்டங்களை உருவாக்க முடியவில்லை வடக்கு கிழக்கு ஏன் என்று கேட்டார். அவருக்கு அது முதல்லே அதற்கு பதில் தெரியும், இருந்தும் அவர் கேட்டார். நாம் கூறினோம், கிழக்கு மாகாணத்திலே, அதாவது பிள்ளையான் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்திலே அவருக்கு நான் ஆலோசகராக இருந்தேன். அக்காலகட்டத்திலே அங்கு இருந்த கவர்னர் சட்டங்கள் உருவாக்குவதற்கு இடம் தரவே இல்லை. அவர் எதையுமே செய்ய விடவில்லை. அவருக்கு உண்மையிலேயே அதிகார பகிர்வுக்கு எதிரானவர். அவர் ஒன்பது சட்டங்களை நாங்கள் மற்றவர்களை கொண்டு உருவாக்கியும் அவற்றுக்கு பணம் கொடுக்க முடியாது என்று சொல்லி அதை நிறுத்திவிட்டார். அப்போ அப்படி கூறும் பொழுது நாம் என்ன கூறுகிறோம் என்றால், ஒரு பத்து சட்டங்களாவது கிழக்கு மாகாணத்திலே உருவாக்கப்படவில்லை. இதுதான் எங்களுடைய நிலைமை. சரி, வடக்கிலே என்ன நடந்தது? வடக்கிலே வடக்குக்கு நீங்கள் எனக்கு ஆலோசகராக வாருங்கள் என்று சி வி விக்னேஸ்வரன் என்னை எனக்கு அழைப்பு விடுத்திருந்தவர். நானும் அதற்கு தயாராகத்தான் இருந்தேன். அப்பொழுது அவர்களுடைய கட்சியை வழிநடத்துபவர் உண்மையாக கட்சியில் இருப்பவர்கள் அல்ல, ஒரு திருத்தந்தை. நான் பேரை சொல்ல விரும்பவில்லை, ஒரு திருத்தந்தை. அந்த திருத்தந்தை கூறினார் கூறியிருக்கிறார் கட்சி தலைவருக்கு, நான் ஒரு ஆலோசகரை முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனுக்கு தருவேன், அவரை கொண்டு எல்லாவற்றையும் செய்யலாம் என்று. அவர் யார்? ஆஸ்திரேலிய சமஷ்டி போலீஸிலே ஒரு உத்தியோகத்தர். நான் வேணுமென்றால் பேரையும் சொல்ல தயார், ஆனால் பேர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அவர் அங்கிருந்து அங்கு இருந்து இங்கே வந்தது எதற்காக? ஃபீல்ட் ஸ்டடீஸ் செய்கிறாராம் பிஹெச்டிக்கு என்று சொல்லிவிட்டு முதலமைச்சருடைய வீட்டிலே ஒரு அறையில் இருந்து கொண்டு முதலமைச்சர் எதையுமே செய்யாமல் பார்த்து கொண்டார். ஏனென்று சொன்னால் அந்த திருத்தந்தைக்கு தேவையாக இருந்தது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தில் எதுவுமே கிடையாது என்று உலகத்துக்கு காட்ட வேண்டும். இதுதான் இது எங்களுடைய தவறு. எங்கள் மத்தியிலே இந்த இப்படியான விஷயங்கள் நடைபெற்றிருக்கின்றன. சரி, அப்போ வடக்கிலே சட்டங்கள் பத்து சட்டங்களும் உருவாக்கப்படவில்லை, கிழக்கிலும் பத்து உருவாக்கப்படவில்லை. ஆனால் மேற்கு மாகாணத்திலே எழுபது சட்டங்களை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் நம்பிவிடலாம். மேற்கு மாகாணத்திலே, வடமேற்கு மாகாணத்திலே எழுபத்தி ஒன்று. அவர்களால் இதை உருவாக்க முடியும் என்று சொன்னால் நாங்கள் ஏன் உருவாக்க முடியாது? அதற்குத்தான் நாங்கள் சொன்னோம், இவற்றையெல்லாம் நாங்கள் இப்பொழுது உருவாக்க முடியும். நீங்கள் விசேட அதிகாரங்களை கொண்டு உங்களாலேயே அது அவற்றை அதாவது ஏற்றுக்கொள்ள முடியும் என்று நாங்கள் ஜனாதிபதிக்கு சொன்னோம். எப்படி என்று சொன்னால் அதற்கான யாப்பு விதிகளையும் நான் குறிப்பிட்டேன். சரி, அப்படியானால் ஒரு கமிட்டியை போடுவோம், நீங்கள் ஐந்து பேர் பேர்களை தாங்கோ, நீங்கள் ஒருவர், இன்னும் நாலு பேருடைய பேர்களை தாங்கோ என்று என்னிடம் தான் கேட்டார். நான் மற்ற நாலு பேருடைய பேரையும் பேர்களையும் கொடுத்தேன். அவர் அவர்களெல்லாம் சாதாரண ஆட்கள் அல்ல. பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக இருந்த நிர்மலா சந்திரஹாசன் அவர்கள், அதாவது தந்தை செல்வாயின் மரு மருமகள், டாக்டர் நாகநாதின் மகள், அவர் ஒரு ஒருவர். மற்றது முன்னாள் செயலாளராக இருந்த பத்மநாதன், பின்னர் எஃப்ஏஓக்கு கன்சல்டண்டாக இருந்தவர் அவர். அடுத்து என்ன காணி விஷயத்திலே முக்கிய பங்கு பங்கு கொண்டு இருந்தவர் மாகாண சபையிலே குரு குருநாதன் என்று மட்டக்களப்பை சேர்ந்தவர். அவரையும் இன்னும் இன்னும் ஒருவர், அவர் இப்பொழுது நாட்டை விட்டு போய்விட்டார். அவர் ஒரு நிதி விஷயத்திலே முக்கியமானவர். அப்படியாக ஐந்து பேருடைய பெயர்களை கொடுத்தோம். அவர் சரி, இது நிச்சயமாக எல்லாம் செய்யலாம் என்று சொல்லிவிட்டார். சொன்னது மட்டுமில்லை, அதை சொன்ன பிறகு நாங்கள் இதை இந்திய அரசாங்கத்துக்கும் தெரிவித்தோம். அதன் பிறகுதான் ஜனாதிபதி ரணில் இந்தியாவுக்கு போன பொழுது அவருக்கு பெரிய வரவேற்பும் கிடைத்தது. அங்கே சொன்னார், நான் இவற்றையெல்லாம் உடனே செய்வேன் என்று. ஆனால் திரும்பி இங்கே வந்த பிறகு அவர் எதையுமே செய்ய முயலவில்லை. ஏன் என்று கேட்டால் அதற்கான பதிலும் வரவில்லை. எங்களுக்கு ஒரு கொஞ்சம் சந்தேகம் வந்தது. சந்தேகம் வந்தது என்றால் ராஜபக்ச கட்சி இவற்றை செய்வதற்கு அவருக்கு இடம் கொடுக்கவில்லை என்பதுதான் எங்களுக்கு தெரிய வந்தது. அதற்காக நான் உடனடியாக பசில் ராஜபக்சவை சந்திப்பதற்கு முயற்சி செய்தேன். ஐந்து தடவைகள் முயற்சி செய்தேன். அவர் என்னை சந்திப்பதை தவிர்த்து கொண்டார். ஐந்து தடவையும் தவிர்த்து கொண்டார். அது எனக்கு தெரிந்து விட்டது. அப்படியான ரணில் விக்ரமசிங் அவர்கள் ராஜபக்ச அவர்களுக்கு பயப்பட்டு கொண்டு செயல்படுவார் என்றால் அவரிடமிருந்து எதை எதிர்பார்ப்பது? எதிர்பார்க்கவே முடியாது. எதை எதையுமே எதிர்பார்க்க முடியாது என்றால் தன்னுடைய பதவி போய்விடுமோ என்ற ஒரு பயத்தில் இருக்கிறவர் என்றபடியால் நாங்கள் முடிவெடுத்து விட்டோம், இவர் இவரால் எதையுமே செய்ய முடியாது. அவர் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்று சொல்லலாம், முழுமையாக நடைமுறைப்படுத்துவோம் என்றும் சொல்லலாம். ஆனால் நடைமுறை நடைமுறைப்படுத்துவதில் எங்களுக்கு சந்தேகம் உண்டு. அவர் அப்படியானால் வேறு யார் என்று அடுத்த கேள்விக்கு வருகிறது. உங்களுக்கு தெரியும், இந்த வடக்கு கிழக்கை பிரிப்பதற்கு முக்கிய காரணகர்த்தாக்களாக இருந்தது ராஜபக்ச அவர்களும் ஜேவிபி கட்சி ராஜபக்ச அவர்களை வெல்ல வைத்ததே அது உங்களுக்கு தெரியும், யார் வெல்ல வைத்தவர்கள் என்று நான் சொல்ல வேண்டியதில்லை. தமிழர் தரப்பிலே ஒரு தரப்பு அவரை வெல்ல வைத்தது. அவர் அக்கட்சி வென்று வந்த பிறகு முதல் வேலையாக ஜேவிபி ஒரு வழக்கு தொடர்ந்தது. அந்த வழக்கில் என்ன, வடக்கு கிழக்க பிரிக்க வேண்டும் உடனடி உடனடியாக என்று. இப்பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நாங்கள் உங்களுக்கு நடைமுறைப்படுத்துவோம் என்று. இதே அவர்கள் இந்திய இலங்கை ஒப்பந்தம் கையா கையொப்பமிடப்பட்ட பிறகு என்ன செய்தார்கள்? அதற்கு எதிராக யுத்தத்தை உருவாக்கினவர்கள் அவர்கள். அவர்களுக்கு அவர்கள் எந்த காலகட்டத்திலும் தமிழ் மக்களுக்கு அதிகார பகிர்வு கொடுக்க போவதில்லை. அதுவும் அக்காலத்திலே எங்கள் சனத்தொகை பெரிய பெரியதாக இருந்தது. இன்று தமிழ் மக்களுடைய சனத்தொகை பதினேழு லட்சத்துக்கு குறைந்துவிட்டது. நான் தமிழ் மக்கள் சொல்லும்பொழுது வடக்கு கிழக்கு மட்டுமல்ல, மலையகத்தையும் சேர்க்கின்றேன். பதினேழு லட்சத்துக்கு குறைந்து விட்டது. இன்று முப்பத்தி நாலு முப்பத்தைந்து லட்சமாக இருக்க வேண்டிய சனத்தொகை பதினேழு லட்சத்து குறைந்து விட்டது. இந்த நிலைமையிலே நாம் எப்படி சொல்ல முடியும் இவர்களுடைய அதிகார பகிர்வு நமக்கு கிடைக்கும், நாம் அவற்றை கொண்டு நடத்தலாம் என்று? அவர்களை நம்பவே முடியாது. அப்படியானால் வேறு யாரை நம்பலாம்? இப்பொழுது நான் உங்களுக்கு கூறிவிட்டேன், ராஜபக்ச அவர்களை நம்ப முடியாது. அவர்கள் எங்களுக்கு எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். அப்பொழுது கூறினது என்ன என்றால், ஆரம்பத்தில் பத்தொன்பதாம் ஆண்டிலே எங்களுக்கு கூறினார்கள், பசில் ராஜபக்ச அவர்களும் பவித்ரா வன்னியாராச்சி அவர்களும் ஜிஎல் பீரிஸ் அவர்களும் கூறியது, நாங்கள் உங்களுக்கு பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி தருவோம் என்று கூறினார்கள். இன்று அவர்களுடைய கொள்கை அப்படி அல்ல. காரணம், ஜிஎல் பீரிஸ் அவர்களுடன் இல்லை. அதுதான் அந்த உள்ள வித்தியாசம். ஜிஎல் பீரிஸ் அவருடன் இல்லை. இந்தபடியாக ஜிஎல் பீரிஸ் யாருடன் இருக்கிறார்கள் என்று பார்த்தால் சஜித் சஜித் பிரேமதாசோடு தான் இருக்கிறார்கள். இந்தபடியால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, சஜித் பிரேமதாசை நம்பலாம், அவர் கூறுவதை நம்பலாம் என்று ஓரளவு அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அவருடைய தகப்பனார் சில விஷயங்களை ஆரம்பத்திலே கெடுத்து விட்டார் என்று உங்களுக்கு பலருக்கு தெரியலாம். அதை அதற்கு நான் ஒரு விளக்கம் கொடுக்கலாம். அவர் அவர் வந்து ஜனாதிபதியாக வந்த காலகட்டத்திலே அவர் எல்லா விதத்திலும் உதவி செய்வதற்கு தயாராகத்தான் இருந்தார். எல்லாம் சட்புட் என்று எல்லாவற்றையும் செய்து கொண்டே இருந்தார். ஆனால் அவரிடம் யாரோ ஒரு வல்லரசு போய் சொல்லிவிட்டது, நீங்கள் இதில் இதை செய்ய வேண்டாம், நீங்கள் இதற்கு எதிராக யுத்தம் புரிகிற தமிழர்களுக்கு உதவி செய்யுங்கள், அவர்களுக்கு ஆயுதம் கொடுப்பதற்கு நீங்களும் உதவி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டார். அவரும் முட்டாள்தனமாக உதவி செய்ய வழிகிட்டு கடைசியாக தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டார். ஆனால் அவரை ந அவர் ஆரம்பத்திலே நம்பக்கூடிய முறையிலே தான் செயல்பட்டார். அவருடைய மகனும் அவ்வாறு செயல்படுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. இவ்வாறாக பார்க்கும் பொழுது ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, மற்றது மூன்றாவதாக சொன்னேனே ஜேவிபி, அவருடைய என்ன பேரில் இப்போ இயங்குகிறார் என்றெல்லாம் முக்கியம் அவர்கள்தான். இவர்களிலே நான் ரணில் விக்ரமசிங்க அவர்களை நம்பவே மாட்டேன். ஏனென்றால் அவர் பயத்திலே தன்னுடைய காலத்தை செலவழித்தவர். அவர் ராஜபக்ச அவர்களுக்கு பயந்தவர். ஆனால் சஜித் அவர்கள் அப்படி அல்ல என்றபடியால் அவர்களை நாங்கள் ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கட்சி கொள்கையாக இருக்கின்றது. அது ஒரு புறம் இருக்க, அப்படியான பொது வேட்பாளர் பற்றி உங்களுடைய உங்களுடைய கொள்கை என்ன, நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள் என்று கேட்பதற்கு பலர் இருக்கிறார்கள். எனக்கு அதை கேட்டவுடன் எனக்கு சிரிப்புத்தான் வருகிறது. ஏனென்று சொன்னால், கோட்டபாயா அவர்கள் ஜனாதிபதியாக வந்த காலத்திலே அவர் ஜனாதிபதியாக தேர்தல் நிற்க போகும் காலத்திலே எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது புலம்பெயர் தமிழர் மத்தியிலிருந்து. நான் எந்த நாடு என்று சொல்ல விரும்பவில்லை, ஆனால் ஒரு முக்கியமான நாடு, அங்கிருந்து வந்தது. அவர் சொன்னார்கள், நீங்கள் தமிழ் வேட்பாளராக தேர்தலில் நில்லுங்கள், உங்களுக்கு எவ்வளவு பணமும் தரலாம் என்று. நான் சொன்னேன், எனக்கு ஒரு சிரிப்பு வந்தது, இந்த பணத்துக்கு தான் நான் இருக்கிறேன்னு நினைச்சீர்களா? நீங்கள் எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கள். நான் ஒரு தமிழன், ஒரு தமிழ் வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் நிற்பதனால் தமிழ் மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்பதை நீங்கள் எனக்கு விளங்கப்படுத்த வேண்டும். அதை உடனடியாக விளங்கப்படுத்த வேண்டியதில்லை, இருபத்தி நாலு மணி நேரத்தில் விளங்கப்படுத்துங்கள். அந்த விளக்கத்தை நான் ஏற்றுக்கொண்டால் சரி, நான் நான் கேட்கிறேன், நீங்கள் செலவழியுங்கள். இல்லை அதை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவ்வளோத்தோட கைவிடுவோம் என்று. அவர்கள் எனக்கு விளக்கம் கொடுக்க வரவில்லை. அதற்கு பிறகுதான் உங்களுக்கு தெரியும் சிவாஜிலிங்கத்தை போட்டவர்கள். அதே ஆட்கள் தான் இன்றைக்கு பொது வேட்பாளரை போட்டிருக்கார் என்பது பலருக்கு உங்களுக்கு தெரியாது. அதுவும் என்ன, சிவாஜிலிங்கமும் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை எதிர்த்தவர், இப்போ இவரும் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை எதிர்க்கிறவர். பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை தவிர எங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேறு எதுவுமே கிடைக்கப் போவதில்லை. இருக்கு, அதுவும் இல்லாமல் போகிற நிலைமை வந்துவிட்டது. இன்றபடியால் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை எதிர்க்கும் இந்த பொது வேட்பாளர் தமிழ் மக்கள் தூக்கி எறிய வேண்டும். இதுதான் என்னுடைய கொள்கை. அவ தமிழ் மக்கள் ஒரு வாக்கு கூட அவர் அவருக்கு போடக்கூடாது. அது முதலாவதாக நான் சொல்லுகிறேன். அப்போ உங்களுக்கு உங்களுடைய வாக்குகளை நீங்கள் ரணில் விக்ரமசிங்க என்று சிந்திக்கலாம், அல்ல சஜித் என்று சிந்திக்கலாம். நாங்கள் கூறுவோம் சஜித்தை நம்புவது எங்களை கூட நம்ப முடியும் என்பது. இதுதான் எங்களோட நிலைப்பாடாக இருக்கிறது.